அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம அண்ணன் kalyanasundharam எப்படி வந்து சிங்கமாக இருந்தவர் இப்போ விஜய்க்கு முட்டு கொடுக்க போய் பிரியன்ட்ட வந்து காரு துப்பல் வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பிரியன் வந்து சொல்கிறார் விவாதத்தில், அந்த ஆளை கொஞ்சம் வாயை மூட சொல்லுங்கள், சும்மா கத்திக்கிட்டே இருக்காப்புல, பேசுகிறத கேட்க சொல்லுங்கள் அப்படிங்கிற அளவுக்கு மானங்கட்டு போய் நிற்கிறாப்புல. இன்னைக்கு kalyanasundharam விஜய்க்கு முட்டு கொடுக்க போய் அது என்ன அந்த டிபேட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
கொஞ்சம் பேசாம இருங்க, கொஞ்ச நேரம் பேசாம, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
நீங்க அது நீங்க சர்டிபிகேட் கொடுக்க வேண்டாம் சார். உங்க சர்டிபிகேட்
கொஞ்ச
சரி சரி சரி
வச்சு நான் வந்து
சார், அவர் பேசாம இருக்க சொல்லுங்க சார்.
சரி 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 சரி, ஓகே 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 சொல்.
அப்படியெல்லாம் இருக்க முடியாது சார். அவர்
பேசாம இருங்க,
ஓகே ஓகே ஓகே
பேசுற கருத்து தவறானது.
பேசாம இருங்க சார்.
ஓகே.
அடுத்தபடியாக இந்த புரோக்கர் சங்கர் இருக்கான்ல, அவன் வந்து அடுத்தடுத்து விஜய்க்கு வந்து முட்டு கொடுக்குறதாக இல்லாத பொல்லாத அவதூறுலாம் பரப்பிட்டு இருக்கான். அதில் ஒரு அவதூறு தான் வந்து இந்த மாதிரி போஸ்ட் பாடம் வந்து நைட்டோ நைட்டாக வந்து பண்ணிட்டாங்க. ஒரு மணி நேரத்தில் 39 பாடியை வந்து போஸ்ட் பாடம் பண்ணிட்டாங்க. அப்படியே அதை வந்து இது பண்ணிவிட்டு 1 லட்ச ரூபா கொடுத்து அப்படி இப்படி பண்ணிட்டாங்கன்னு திருப்பி இந்த நாய் வந்து அவதூறு பரப்புது.
ஒரு மணி நேரத்தில் எல்லா போஸ்ட்மார்ட்டம் முடிச்சிருக்காங்கப்பா.
எப்படி சார் சாம்பிள்ஸ் எடுத்திருப்பாங்க?
அப்போ அதுக்கு Saattai Duraimurugan நேற்றுக்கு போட்ட வீடியோவில் பல தகவலும் சொல்லும்போது எனக்கே சாக்காக இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இதே கேள்வி தான் கேட்டார். அப்போ கூட ஆமாம் எதுக்கு வந்து நைட்டோ நைட்டாக இவங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னு சொல்லி நான் கூட நேற்றுக்கு எடப்பாடிக்கு ஆதரித்து இந்த விஷயம் எடப்பாடி கரெக்டாக லாஜிக்காக கேட்குறாரா அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதே தான் Savukkushakar வந்து பேசுகிறேன். ஆனால் Saattai Duraimurugan நேரில் பார்த்த சாட்சி அங்கே என்ன நடந்துச்சு, எத்தனை மணிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து நடந்துச்சு, அப்போ இவனுங்கெல்லாம் எதனால இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை போட்டு உடச்சிருந்தாரு. இது ரெண்டு பற்றி இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக முதல் பாயிண்ட் என்ன பேசணும் அப்படின்னா, Saattai Duraimurugan வந்து களத்தில் போயிருப்பார். அப்போது இந்த ஃபோட்டோ பாருங்களேன், அதாவது ரெண்டு பிள்ளைங்க ஒரு அம்மா மொத்தமாக செத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ அந்த கணவர் சொல்லியிருப்பார், இந்த ஆள் வந்து பர்மிஷன் வாங்கினது 3 to 7, ஆனால் 12 மணிக்கே நான் வருவேன்னு சொல்லி அவங்க ஏன் வந்து அந்த எக்ஸ்தலத்தில் அந்த இதில் எல்லாம் அவங்க பேட்டி செய்தி சேனல்லாம் வந்து வச்சு அதை பார்த்துட்டு போய் தான் என் பிள்ளைங்க செத்து போச்சுன்னு சொல்லி இவர் அழுதார்ல. அப்போ இவருடைய அந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்வியை தான் நாம் தமிழர் கட்சியும் சாட்டையும் கேட்குது. உடனே
12 மணிக்கு நீ எதுக்கு எங்களை வர சொல்லணும்? 12 மணிக்கு நான்.
நம்ம இந்த கேள்வியை கேட்டோன்னா விஜய் வந்து ஏன் அந்த மாதிரி பண்ணார், விஜய் மேலே தான் தப்பு குற்றவாளின்னொன்னே நம்மளை திமுக பிடிஎம்ங்கிறாங்கல்ல, நம்ம வந்து திமுக பிடிஎம்மாக கேள்வி கேட்கல. இந்த தகப்பன் ரெண்டு பிள்ளைய பற்றி, ரெண்டு புள்ள ஒரு மனைவி 3 பேர்த்தையும் செத்து இறந்து போய் நிற்கிறா. அப்போ அவருடைய கேள்வி தான் நம்ம வந்து கேட்குறோம். அவருடைய கேள்வி தான் Saattai வந்து கேட்குறாப்புல. நீ 12 மணிக்கு வரேன்னு சொன்னால் 11 மணிக்கு வந்தாங்க, அங்கே தண்ணி இல்லை, கூட்ட நெரிசல் அதிகமாகிட்டே இருக்குது, பாத்ரூம் வசதியில் எதுவுமே இல்லை, உன்னை பார்க்க தான் நிற்கிறாங்க, ஆனால் நீ டயத்தை வந்து 3 to 7 வந்து வாங்கியிருக்க, அப்புறம் எங்களை வந்து ஏன் காக்க வச்சு அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, அதான் நம்ம திருப்பி கேட்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி இந்த ஒரு படத்தை பாருங்கள், ரெண்டு குழந்தைங்க செத்து போச்சு, அம்மா உட்காந்துருக்கு, சரியா? ரெண்டு குழந்தைங்க இழந்து போன அப்படியே அந்த ஃபேமிலி. அப்போது இதெல்லாம் பார்த்துட்டு களத்தில் போய் பார்த்துட்டு தான் Saattai Duraimurugan வந்து விஜயை போட்டு விழுக்கிறாரு, விஜய் தான் முதல் குற்றவாளின்னு சொல்கிறாரு. ஆனால் இது எதுவுமே இல்லை, இது எதுவுமே பண்ணாத kalyanasundharam போன்றவர்கள் வந்து நான் லாஜிக்காக கொஸ்டின் கேட்குறேன், நான் ஒரு இன்டெலெக்சுவலு, நான் வந்து ஒரு பேராசிரியர் கேராசிரியர் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு விஜய்க்கு வந்து ஓவராக முட்டு கொடுக்குறது. அதே மாதிரி தான் மாலை மலர் விவாதத்தில் வந்து முட்டு கொடுத்துட்டு இருந்தாப்புல. அதில் பிரியன் வந்து பிரியன் ஏதாவது பேச வந்தாப்புல அப்படின்னா இந்த ஆள் வந்து பேச விட்றதில்ல, நீங்கள் வந்து பொய்யா பேசுகிறீங்க, உண்மைக்கு மாறான தகவலாக பேசுகிறீங்க, உள்நோக்கத்தோடு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி பிரியனை வந்து இடம் மறிச்சுக்கிட்டே இருந்தாப்புல. அப்போ பிரியன் வந்து சொல்கிறாரு, கொஞ்சம் நேரம் வந்து பேசாமல் இருங்க, கத்திக்கொண்டே வந்து இருக்காதீங்க, அவரை வந்து பேசாமல் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நெறியாளர்கிட்ட இப்படியெல்லாம் வார்த்தையை பயன்படுத்துகிறாரு பிரியனை. அந்த ஆளை பேசாமல் இருக்க சொல்லுங்கள், கத்திக்கிட்டே. ஏன்னா kalyanasundharam வந்து எப்பயுமே ஒரு கூலாக பேசக்கூடியவர், ஒரு பேச விட்டு பேசக்கூடியவர், நாய் மாதிரி கத்திக்கிட்டே இருக்கார். நாய் மாதிரி மீன்ஸ் வந்து அந்த பேச விடாமல் பேசுவாங்களா அந்த மாதிரி, உடனே தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த பேச விடாமல் வந்து மறித்து மறித்து பேசுகிறாரு. அப்படி வந்து பேச விட்டு இது பண்ணுங்க அப்படின்னோடனே அப்படியெல்லாம் பேசாமலாம் இருக்க முடியாது, நீங்கள் உள்நோக்கத்தோடு பேசுவீங்க அப்படின்னு kalyanasundharam என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் நேரம் வந்து பேசாமல் இருங்க அப்படின்னா இப்படி சொல்கிறாரு. அதுக்கு பிரியன் வந்து சொல்கிறாரு, ஒரே பதிலை தான் சார் நீங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறீங்க, அது வந்து உங்களுக்கு புரியுதா, ஒரே பதிலை தான் சொல்கிறீங்க, அதாவது விஜய் காரணம் இல்லை, விஜய் குற்றவாளி இல்லை, விஜய் குற்றவாளி இல்லை அப்படின்னு தான் சொல்கிறீங்க, கொஞ்சம் ஒரே பதிலை சொல்கிறீங்க சார் அப்படின்ட்டு அடுத்து சொல்கிறாரு. kalyanasundharam கொஞ்சம் நேரம் வந்து வாயை மூடிக்கிட்டு இருங்க, நெறியாளர்கிட்ட சொல்கிறாரு வாயை மூடிட்டு இருங்க. உடனே நெறியாளரும் கல்யாண சுந்தரம் பார்த்து, kalyanasundharam கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருந்து தொலைங்க, என்னங்க உளறிக்கிட்டே இருக்கீங்க, பேச விடுங்க அவரை அப்படின்னு சொல்லி அவரும் டென்ஷன் ஆகிறார் நெறியாளரும். ஆனாலும் இவர் வந்து கையை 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 கையன்னு ஒரே கதல். அதுக்கப்புறம் திருப்பி வந்து பிரியன் சொல்கிறாரு, பேசாமல் கேளுங்க, வாயை மூடிக்கிட்டு கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி பிரியன் சொல்கிறாரு. இவர் ஒரே கதறல். அந்த 44 செகண்ட் வீடியோ வந்து பார்த்தேன், கதறிக்கிட்டே இருக்கார் பிரியன், போட்டு பொழந்துக்கிட்டே இருக்கார் கல்யாண சுந்தரத்தை. உண்மைக்கு மாறான ஒரு விஷயத்துக்கு முட்டு கொடுக்க போய் நீ எவ்வளோ பெரிய பேராசிரியர், எவ்வளோ பெரிய பேச்சாளராக இருந்தால் கூட இப்படி தான் அசிங்கப்பட்டு போவா. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஏன் இந்த விஷயத்தில் இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறோம், விஜய் தான் முதல் குற்றவாளி, அதே மாதிரி ரெண்டாவது குற்றவாளி வந்து இந்த போலீஸ், இந்த காவல்துறை. முதல் குற்றவாளி விஜய் நம்ம ஏன் சொல்கிறோங்கிறது இதான். ஏன்னா நடந்ததுக்கு முழு பொறுப்பேற்கிறது விஜய் தான். விஜய் அந்த கூட்டத்துக்கு போகலன்னா அந்த கூட்டம் வந்திருக்காது, விஜய் போகலன்னா அவ்வளோ கூட்டம் வந்திருக்காது, அவ்வளோ நெரிசல் வந்திருக்காது. முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, இவன் வந்தாலும் வந்து 12 மணிக்கு வரான்ட்டு நைட்டு வந்து 7 மணிக்கு வர்றாப்புல. அப்போது அந்த தகப்பன் கேட்குற கேள்வி தான் நம்ம கேட்குறோம். அதனால் நம்மளுக்கு எந்த விதமான பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை, நம்ம பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறோம். ஆனால் இந்த kalyanasundharam, இந்த எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள்லாம் வந்து அந்த விஜயை காப்பாற்றுறதுக்காக துடிக்கிறாங்கல்ல, அதில் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு உட்காரியான்னு சொல்லி பிரியன் கேட்டது கரெக்டாக தான் இருக்குது. பேச விட்றது இல்லை, அப்படியே லொட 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 லொடன்னு அப்படின்னு இருந்தாலும் இப்படி பேசிட்டாருன்னா உடனே விஜய் ரசிகை எடுத்து போட்டு நம்மளை வந்து பிரபலப்படுத்தி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லி கேவலமாக இல்லை kalyanasundharam உங்களுக்கு அப்படின்னு தான் கேட்கணும். அதுக்கப்புறம் இந்த புரோக்கர் சங்கரை வந்து தன்னுடைய புரோக்கர் வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டா. அந்த போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து மர்மம் இருக்குது, இவன் ஆரம்பத்திலிருந்தே சதி நடந்துருச்சு, செந்தில் பாலாஜி உள்ளே இறங்கிட்டாரு, கல்லை வீசிட்டாங்க, செருப்பை வீசிட்டாங்க, அதெல்லாம் வந்து வெளியே இருந்து செந்தில் பாலாஜி ஆட்கள் தான் வந்து வீசினாங்க, அவ விஜய் ரசிகை ஏன் வீச போகிறாங்க, அது மாதிரி லைட் கரண்ட் போனதெல்லாம் திட்டமிட்டே போலீஸ் எல்லாம் டீலிங் போட்டு செந்தில் பாலாஜி டீலிங் போட்டு தான் பண்ணாங்க, ஆம்புலன்ஸ் உள்ளே விட்டது எல்லாமே இந்த ஆள் கான்ஸ்பிரசி தேரி பேசிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோ வெளியே வரும்போது எல்லாமே பொய், இவன் எல்லாமே திருட்டு பையன் வாய்க்கு வந்தது உளறி வச்சுருக்கான், உண்மைக்கு மாறான தகவலை சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இப்போ அதே மாதிரி தான் போஸ்ட்மார்ட்டம் வந்து ஒரு மணி நேரத்தில் பண்ணிட்டாங்க. 39 பேர் இறக்குறாங்களாம். ஏன்னா அடுத்த நாள் காலைல வந்து 2 பேர் இறக்குறாங்க இல்லையா, அந்த 39 பேரை ஒரு மணி நேரத்தில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்களா. இவன் தான் விளக்கு பிடிச்சி பார்த்தான். நான் கேட்டால் எனக்கு ஒரு காவல்துறை அதிகாரி சொன்னார், ஒரு மணி நேரத்தில் 39 பேரையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சிட்டாங்க, முடிச்சு நைட்டோட நைட்டாக வந்து எரிக்க வச்சுட்டாங்க.
அது கரூரில் ஒரு மின்மயானம் தான் இருக்குது, அதில் எரிக்க வச்சிட்டாங்க. ஒரு ஆளுக்கு எரிக்கிறதுக்கு வந்து 1 லட்ச ரூபா கூட ஒரு ஆளை போட்டு எரிக்க விட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி, பாரு எப்படி நடந்திருக்கு பாரு அப்படின்னு வாய்க்கு வந்ததை இவன் தான் ஏதோ பக்கத்தில் உட்காந்து பார்த்த மாதிரி எல்லாம் பொய்யா பேசுகிறான். அதுகளை வந்து சொல்கிறான். அவங்க என்ன பிளான் போட்டாங்க அப்படின்னா, அடுத்த நாள் காலையில் எடப்பாடி பழனிசாமி வருவார், அவர் வந்து இந்த இறந்து போனவங்களுக்கு மாலை வந்து போடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே வந்து எல்லா பாடியும் டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லி டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னேன். அதுக்கு Saattai Duraimurugan நேரில் போய் பார்த்த சாட்சி சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியும் அவர் மாலை போட்டிருக்காரு. புரியுதுங்களா? இப்போ இவன் சொல்கிறான்ல, நைட்டோட நைட்டாக டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க, ஒரு மணி நேரத்தை டிஸ்போஸ் பண்ணிட்டாங்கன்னா அது கிடையாது. முதல்ல 5 பாடியை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம்னா குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஆகும். அப்போ உடனே உடனே கையில் கிழிச்சு விட்டு கிழிச்சு விட்டு, அதாவது இந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படின்னா இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, சும்மா வந்து இப்படி பார்த்துட்டு இடது பக்கம் ஒரு தழும்பு இருக்குது, வலது பக்கம் ஒரு தழும்பு இருக்குது, கத்தியில் இங்கே ஒரு கிழிச்சு இருக்குது, அப்புறம் நெஞ்சில் அடி வாங்கியிருக்கு, சும்மா அவங்க கண்ணில் பார்த்துட்டு போலீஸ் வந்து நான் போலீஸ் நிற்பாங்க, இந்த டாக்டர் வந்து இந்த மாதிரி கண்ணில் இது இருக்குது, இங்கே என்ன இது இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே எழுதிட்டு அவ்வளோதான் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். மக்களை ஏமாற்றணும் அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு எத்தனை இன்ச்சு காய் இறங்கியிருக்கு, இப்போ ஒரு புண்ணு ஒரு வெட்டுக்காய் இருக்குது அப்படின்னா அந்த வெட்டுக்காயை எத்தனை இன்ச்சு இருக்குது, 2 இன்ச்சா 1 இன்ச்சா அரை இன்ச்சாங்கிற வரையும் அவங்க வந்து டீட்டெயிலாக பார்ப்பாங்க. அப்போ ஒரு பாடியை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு மினிமம் அரை மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஆகும். இந்த லூசு பையன் 1 மணி நேரத்தில் 39 பாடியை போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறான். அப்போ Saattaiயை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய டாக்டரையெல்லாம் கேட்டுட்டு அவர் வந்து நேற்றுக்கு வந்து இவனுடைய மோத்திரை வந்து கிழிச்சு விட்றாரு. அவங்க வந்து ஸ்லோவாக தான் பண்ணியிருக்காங்க, அந்த ப்ரொசீஜர் படி தான் பண்ணியிருக்காங்க. காரணம் சீமான் காலைல 11 மணிக்கு வராருல, அப்போ சீமானை வந்து 9 வயசு பையனுக்கும் ஒரு குழந்தைக்கு வந்து இது இறுதி அஞ்சலி செலுத்தியிருப்பார். மாலை வந்து போட்டு இறந்து போன அந்த கூட்டத்தில் இறந்து போனவங்களுக்கு பண்ணியிருப்பார். அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விஜயை வந்து காப்பாற்றுறதுக்கு என்னென்ன பொய் சொல்ல முடியுமோ எல்லாம் சொல்கிறாங்க. இதில் நாம் தமிழர் கட்சி நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். ஏன் நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கூட்டம் இருக்குல்ல, இது ரொம்ப ஆபத்தான கூட்டம். இன்றைக்கி 39 உயிர் பறி போனது நம்ம எச்சரிக்கலை அப்படின்னா விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டோம், விஜய் எந்த தப்பும் இல்லை, இது வந்த அந்த தமிழ்நாடு அரசு தான் காரணம்ட்டோம்னா இது மாதிரி இன்னும் பல உயிர்கள் போகும். விஜய் பல உயிர்களை காவு வாங்குவார். இந்த ரசிகர்களுக்கு மண்டையில் ஏறாது, இந்த தற்குறி பசங்களுக்கு மண்டையில் ஏற. நம்ம திருப்பி திருப்பி சொல்லணும், விஜய் பார்க்க போகிறோம், விஜய் வந்தனால தான் செத்துருக்கு, விஜய் பார்க்க போய் தான்டா செத்துருக்காங்க, அடுத்து விஜய் வந்தா அப்படின்னா பார்க்க போகாதீங்கடா போகாதீங்கடான்னு சொல்லி நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. விஜய் தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானவர் அப்படிங்கிறத சொல்ல வேண்டியிருக்கு. அப்போது அதை நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து எந்த காசு வாங்காமல் ஒன்று வாங்காமல் இது பண்ணாமல் சொல்கிறோன்னா இவனுக்கு நம்மளை திமுக பிடிஎம் திமுக ஆதரவாக பேசணும்னு கிடையாது. இந்த நேரத்தில் விஜய் வந்து நம்ம எந்த அளவுக்கு எதிர்க்கோமோ அதே மாதிரி திமுக எதிர்க்கிறோம். ஆனால் திமுகவோட ஆபத்தானவன் 39 40 உயிரை கொண்டுட்டு எனக்கு எந்த இதுவும் இல்லை, நான் வந்து பொதுச்செயலாளர் ஓடி ஒளிஞ்சுக்குவான், அந்த அது என்ன மதியழகனா அவனை மாட்டி விட்டு பொதுச்செயலாளர் ஓடி ஒளிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் இன்னொரு பொதுச்செயலாளர் வந்து டெல்லிக்கு ஓடுறது, ராஜ்மோகனை காணாம, அவன் கட்சியில் எவனையுமே காணாம். இது ரொம்ப ஆபத்தான ஒரு கூட்டம். உங்களை கொண்டுட்டு அவங்க ஓடிடுவாங்க. அப்போ இதை தான் நம்ம எடுத்து சொல்ல வேண்டியா இருக்குது. திமுக அரசுடைய பித்தலாட்டம், ஃபோர்ஜரி எல்லாத்தையுமே வந்து அவங்க ஊழல் பண்ணுற நேரத்தில் கேட்டிருக்கிறது கவின் படுகொலை, கவின் படுகொலைக்கு ஏன் வந்து இது ஆணவ படுகொலைக்கு ஏன் வந்து தனி சட்டம் எது எல்லாமே நம்ம கேட்டிருக்கிறோம். எல்லா அரசியலும் பண்ணிருக்கோம். ஆனால் அதை விட ஆபத்தான கூட்டம் விஜய் கூட்டங்கிறத நம்ம வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி.